மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்12யூஸுஃப், ஆயத்து 25 முதல் 50 வரை. ஒருவரை ஒருவர் முந்திக்கொள்ள வாசலின் பக்கம் ஓடினார்கள். அவள் அவருடைய சட்டையை பின்புறத்தில் கிழித்துவிட்டாள். அப்போது அவளுடைய கணவரை வாசல் பக்கம் இருவரும் கண்டனர். உடன், உம் மனைவிக்கு தீங்கிழைக்க நாடிய இவருக்கு சிறையிலிடப்படுவதோ அல்லது நோவினை தரும் வேதனையை தருவதோ அன்றி வேறு என்ன தண்டனை இருக்க முடியும் என்று கேட்டார். இவள்தான் என்னை வற்புறுத்தி தன்னிடத்தில் அழைத்தாள் என்று கூறினார். அவள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் சாட்சி கூறினார். இவருடைய சட்டை முன்புறத்தில் கிழிந்திருந்தால் அவள் உண்மையை சொல்கிறாள், அவர் பொய்யராவார். ஆனால் இவருடைய சட்டை பின்புறமாக கிழிந்திருந்தால் அவள் பொய் சொல்கிறார், இவர் உண்மையாளர்களில் உள்ளவர். சட்டை பின்புறமாக கிழிந்திருந்ததை அவர் கண்டபொழுது, நிச்சயமாக இது பெண்களாகிய உங்கள் சதியே ஆகும், நிச்சயமாக உங்களுடைய சதி மகத்தானதே என்று கூறி, யூசுஃபே, இதனை நீர் இம்மட்டில் விட்டுவிடும். பெண்ணே, உனது பாவத்திற்காக மன்னிப்பு தேடிக்கொள். நிச்சயமாக நீ தவறு செய்தவர்களில் ஒருத்தியாக இருக்கிறாய் என்று கூறினார். அப்பட்டினத்தில் சில பெண்கள், அஜீஸின் மனைவி தன்னிடமுள்ள ஓர் இளைஞரை தனக்கு இணங்கும்படி வற்புறுத்தி இருக்கிறாள். ஆசை அவளை மயக்கிவிட்டது. நிச்சயமாக நாம் அவளை பகிரங்கமான வழிகேட்டில்தான் காண்கிறோம் என்று பேசிக்கொண்டார்கள். அப்பெண்களின் பேச்சுக்களை அவள் கேட்டபோது பஞ்சனைகளை சித்தம் செய்து அப்பெண்களுக்கு அழைப்பு அனுப்பினாள். அப்பெண்கள் ஒவ்வொருத்திக்கும் ஒரு கத்தியையும் கொடுத்தாள். இப்பெண்கள் எதிரே செல்லும் என்று கூறினாள். அப்பெண்கள் அவரை பார்த்ததும் அவரை மிக மேன்மையாக கண்டார்கள். தம் கைகளையும் வெட்டி கொண்டார்கள். அல்லாவே பெரியவன், இவர் மனிதரே அல்ல, இவர் மேன்மைக்குரிய ஒரு வானவரே அன்றி வேறில்லை என்று கூறினார்கள். அதற்கவள், நீங்கள் எவர் சம்பந்தமாக என்னை பழித்தீர்களோ அவர்தாம் இவர். நிச்சயமாக நான் அவரை என் விருப்பத்திற்கு இணங்கும்படி வற்புறுத்தினேன்.
ஆனால் அவர் தம்மை காத்து கொண்டார். இனியும் அவர் நான் இடும் கட்டளைக்கிணங்கி நடந்து கொள்ளாவிட்டால் சிறையில் தள்ளப்படுவார். மேலும் அவர் சிறுமை அடைந்தவர்களில் ஒருவராகவும் ஆகிவிடுவார் என்று சொன்னாள். அவர், என் இறைவனே, இவர்கள் என்னை எதன் பக்கம் அழைக்கின்றார்களோ அதைவிட சிறைக்கூடமே எனக்கு அதிக விருப்பமுடையதாகும். இவர்களின் சதியை விட்டு நீ என்னை காப்பாற்றவில்லையானால் நான் இவர்கள் பால் சாய்ந்து அறிவில்லாதவர்களில் ஒருவனாகி விடுவேன் என்று கூறினார். எனவே அவருடைய இறைவன் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். அப்பெண்களுடைய சதியை அவரை விட்டும் நீக்கிவிட்டான். நிச்சயமாக அவன் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான். ஆதாரங்களை அவர்கள் பார்த்த பின்னரும் ஒரு காலம் வரை அவர் சிறையிலிடப்பட வேண்டும் என்றே அவர்களுக்கு தோன்றியது. அவருடன் இரண்டு வாலிபர்களும் சிறையில் புகுந்தனர். அவ்விருவரில் ஒருவன், நான் திராட்சை மது பிழிவதாக நிச்சயமாக ஒரு கனவு கண்டேன் என்று கூறினான். மற்றவன், நான் என் தலை மீது ரொட்டி சுமப்பதாகவும் அதிலிருந்து பறவைகள் தின்பதாகவும் கனவு கண்டேன் என்று கூறினான். எங்களுக்கு இவற்றின் விளக்கத்தை அறிவிப்பீராக. மெய்யாகவே நாங்கள் உம்மை நன்மை செய்பவர்களில் ஒருவராக காண்கின்றோம். அதற்கு அவர் கூறினார், உங்கள் இருவருக்கும் அளிக்கப்படக்கூடிய உணவு உங்களிடம் வருவதற்கு முன்னரும் பலனை நீங்கள் இருவரும் அடைவதற்கு முன்னரும் இவற்றின் விளக்கத்தை உங்கள் இருவருக்கும் கூறிவிடுகின்றேன். இது என் இறைவன் எனக்கு கற்றுக் கொடுத்தவற்றிலிருந்தும் உள்ளவை. அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்களும் மறுமையை நிராகரிப்பவர்களுமான சமூகத்தாரின் பாதையை நான் நிச்சயமாக விட்டுவிட்டேன். நான் என் மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியோரின் நேர்வழியை பின்பற்றுகிறேன். அல்லாவுக்கு எதனையும் நாங்கள் இணை வைப்பது எங்களுக்கு தகுமானதல்ல. இது எங்கள் மீதும் மக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ் புரிந்த அருளாகும். எனினும் மனிதர்களில் பெரும்பாலானோர் நன்றி செலுத்துவதில்லை.
சிறையில் இருக்கும் என் இரு தோழர்களே, வெவ்வேறான பல தெய்வங்கள் இருப்பது நல்லதா அல்லது அடக்கி ஆளுகின்ற ஒருவனான அல்லாவா? அவனையன்றி நீங்கள் வணங்கிக் கொண்டிருப்பவை யாவும் நீங்களும் உங்கள் மூதாதையரும் வைத்துக் கொண்ட வெறும் பெயர்களே அன்றி வேறில்லை. அவற்றுக்கு அல்லாஹ் யாதொரு ஆதாரத்தையும் இறக்கி வைக்கவில்லை. அல்லாஹ் ஒருவனுக்கே அன்றி அதிகாரமில்லை. அவனையே அன்றி நீங்கள் அழைக்கக்கூடாது என்று இறைவன் கட்டளையிட்டிருக்கின்றான். இதுவே நேரான பாதையாகும். ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் இதனை அறிந்து கொள்வதில்லை. சிறையில் இருக்கும் என் இரு தோழர்களே, உங்கள் இருவரில் ஒருவர் தம் எஜமானனுக்கு திராட்சை மதுவை புகட்டிக் கொண்டிருப்பார். மற்றவரோ சிலுவையில் அறையப்பட்டு அவர் தலையிலிருந்து பறவைகள் கொத்தித் தின்னும். நீங்கள் இருவரும் விளக்கம் கூறிய காரியம் விதிக்கப்பட்டும் விட்டது. அவ்விருவரில் யார் விடுதலை அடைவார் என்று எண்ணினாரோ அவரிடம், என்னை பற்றி உம் எஜமானனிடம் கூறுவீராக என்று சொன்னார். ஆனால் அவர் தம் எஜமானரிடம் கூறுவதிலிருந்து ஷைத்தான் அவரை மறக்கடித்து விட்டான். ஆகவே அவர் சிறைக்கூடத்தில் மேலும் சில ஆண்டுகள் இருக்க வேண்டியவரானார். நான் 7 கொழுத்த பசுக்களை 7 மெலிந்த பசுக்கள் தின்பதையும், 7 பசுமையான கதிர்களையும் வேறு காய்ந்துவிட்ட கதிர்களையும் திடமாக நான் கனவில் கண்டேன். பிரதானிகளே, நீங்கள் கனவு விளக்கம் கூறக்கூடியவர்களாக இருந்தால் என்னுடைய கனவின் பலனை எனக்கு அறிவியுங்கள் என்று அரசர் கூறினார். குழப்பமான கனவுகளே ஆகும். எனவே நாங்கள் இக்கனவுகளுக்கு விளக்கம் கூற அறிந்தவர்கள் அல்லர் என்று கூறினார்கள். அவ்விருவரில் விடுதலை அடைந்திருந்தவர் நீண்ட காலத்திற்கு பின்னர் நினைவு கூர்ந்து, இக்கனவின் விளக்கத்தை நான் உங்களுக்கு அறிவிப்பேன், என்னை அனுப்பி வையுங்கள் என்று சொன்னார். அவர், யூசுஃபே, உண்மையாளரே, 7 கொழுத்த பசுக்களை 7 மெலிந்த பசுக்கள் தின்பதையும் பசுமையான 7 கதிர்களையும் வேறு காய்ந்துவிட்ட கதிர்களையும் குறித்து எமக்கு விளக்கம் அளிப்பீராக. மக்கள் அறிந்து கொள்வதற்காக அவர்களிடம் திரும்பி போக வேண்டியிருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து 7 ஆண்டுகளுக்கு விவசாயம் செய்வீர்கள். பிறகு நீங்கள் அறுவடை செய்ததில் நீங்கள் உண்பதற்கு வேண்டிய ஒரு சிறிய அளவை தவிர அதனை அதற்குரிய கதிரிலேயே விட்டு வையுங்கள். பின்னும் அதற்கப்பால் கடினமான ஏழு வரும். நீங்கள் பஞ்சமான ஆண்டுகளாக பத்திரப்படுத்தி வைத்ததில் சொற்பத்தை தவிர மற்றவற்றை அவை தின்றுவிடும். பின்னும் அதற்கப்பால் ஓர் ஆண்டு வரும். அதில் மக்களுக்கு நல்ல மழை பெய்யும். அதில் அவர்கள் செழிப்புடன் இருப்பார்கள் என்று கூறினார். அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று அரசர் கூறினார். அரச தூதர் யூசுஃபிடம் வந்தபோது அவர், நீர் உம் எஜமானரிடம் திரும்பிச் சென்று தம் கைகளை வெட்டிக்கொண்ட பெண்களின் உண்மை நிலை என்ன என்று அவரிடம் கேளும். நிச்சயமாக என் இறைவன் அப்பெண்களின் சதியை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று கூறினார். அல்ஹம்துலில்லாஹ்.